சார், ஒரு அதிரடியான உத்தரவு ஒன்று வந்திருக்குது. பஜ்ஜி, வடை, சமோசா இதெல்லாம் வந்து இனிமேல் அது டீ கடையாக இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த கடைகள்லையும் அதை பலகாரங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரி உத்தரவு, எப்படி பார்க்கலாம் சார்?
உணவு பாதுகாப்புத்துறை FSSAI அதில் வந்து ஒரு அரசாங்க உத்தரவு என்ன, அந்த துறை ரீதியாக உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கன்னா, இப்போது தெருவோர கடைகளில் பஜ்ஜி, போண்டா அது இதுன்னு நிறைய வந்து விற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பிளேட், பேப்பர் பிளேட் இருக்கும். அந்த பேப்பர் பிளேட்டுக்கு பதில் நம்ம நியூஸ் பேப்பர் இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பேப்பரை பிரிண்டட் பேப்பர் மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து பழைய பேப்பர் கடையில் வாங்கியிருப்பாங்க. வாங்கி அதை கட் பண்ணி ஒரு சதுரமாவோ இதை ஒன்று வெட்டியிருப்பாங்க, இல்லைன்னா அப்படியே பேப்பரோடையே தருவாங்க. அதில் பஜ்ஜை வச்சு அதை நசுக்கி அதை சாப்பிடணும். சினிமாலெலாம் கூட அதை காமிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பஜ்ஜியில் இருக்கிற எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக உறிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆரோக்கியமாக சாப்பிட்லான்னு வேறு அதை பெருமையாக ஒரு சில பேர் அதை சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே வந்து ஆரோக்கியம் கிடையாது. அதில் பெரும் பெரும் ஆபத்துலாம் இருக்குது. டைஃபாய்டு, மஞ்சக்காமாலை வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த செய்தித்தாளில் அந்த இருக்க அச்சு மையில லெட்டுன்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல்னால அது வந்து ஒரு வகையான நச்சு. அந்த நச்சுனால பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு, கேன்சர் வரக்கூடிய விஷயங்கள், அப்புறம் வேறு நர்வ் ப்ராப்ளம் எல்லாமே வர்றதுக்குண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பொதுமக்கள் அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் நமக்கு தானே ஒரு துளி தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி இல்லை. அதில் வந்து ஒரு மாதத்துக்கு 4 தடவை பஜ்ஜி சாப்பிட்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 1 கிராம் 2 கிராம் அதில் பேப்பரில் இருக்கிற அந்த கருப்பு மை ஒட்டிக்கும், உங்கள் தொண்டைக்குள்ளே தான் போகும். அது வந்து தெரியாது. இதை வந்து உண்மையிலேயே அந்த உணவு பாதுகாப்பு துறையில் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி டயக்னைஸ் பண்ணி இல்லை இல்லை இதை பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் கடைக்காரங்க அந்த பேப்பரை வச்சு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடை சீல் செய்யப்படும். பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய தலைவலி. அதுக்கப்புறம் திருப்பி அதை சீலை பிரேக் பண்ணுறதுக்கு உள்ளே நீங்கள் வர்றதுக்கு பெரும் பெரும் பணம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு பதில் ஒரு அழகான ஒரு பேப்பர் கப்பை இல்லைன்னா பேப்பர் பிளேட்டை கொடுத்து, இல்லை பாக்கு மட்டெல்லாம் பிளேட்டாக நிறையா இருக்குது. ஸோ அதில் வாங்கி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உண்மையிலேயே கௌரவமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் வியாபாரமும் பெருகும். அதனால் இந்த நன்மையை கருதி அந்த கடைக்காரர்கள் அதை மாற்றுங்க. அதை மாதிரி பொதுமக்கள் விழிப்போடு இருங்க. இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வாங்கி பஜ்ஜை சாப்பிட்டு அநியாயமாக உங்களுக்கு உடல் உபாதை வர்ற மாதிரி பண்ணிக்காதீங்க.
சார், நீங்கள் இது வந்து பஜ்ஜி, போண்டா இதுக்கெல்லாம் சொல்கிறான் கரெக்டு சார். ஆனால் நிறைய ஹோட்டல்ஸில் வந்து பேப்பர் வச்சு அதுக்கு மேலே ஒரு இலையை வச்சு இட்லியோ புரோட்டாவோ அதெல்லாம் வைக்கிறாங்க. அந்த இடத்துல அது பயன்படுத்துறது சரிங்களா?
கண்டிப்பாக வந்து செய்தித்தாளில் வச்சு பயன்படுத்தக்கூடவே கூடாது. அது ஹோட்டலாக இருந்தாலும் சரி, தெருவோர கடையாக இருந்தாலும் சரி, இல்லை 5 ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் சரி. அதுக்காக 5 ஸ்டாரில் மட்டும் அதை வந்து அக்செப்டபுளாக கிடையாது. எல்லா இடத்துக்குமே இந்த சட்டம் பொருந்தும். அதில் வைக்கவே கூடாது. வச்சாங்கன்னா கண்டிப்பாக உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்தாங்கன்னா அவங்க கடைக்கு உடனே சீல் வைக்கிறதுக்கு உண்டான அதிகாரம் அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஒன்றும் இல்லை, வரும்போதே வீடியோட வருவாங்க. ஆ ரைட், இது இருந்தது, ரைட் மூடு அப்படின்னு மூடிட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு அவகாசம் கொடுத்து இது பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. ஸோ அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும், பொதுமக்களும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி அந்த உணவு நிறுவனங்கள் இல்லைன்னா இந்த ஹோட்டல், சிறு ஹோட்டல்கள், தெருவோர கடைகள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இமீடியட்டாக உடனடியாக அந்த பேப்பர்லாம் தூக்கி போடுங்க.
சார், நம்ம இந்த மாதிரி அறிவிப்புகள் வர்றதும் அது தாண்டி மீறி போகிறதும் நம்ம அதிகமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பாலித்தீன் கவர்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு யூஸ் பண்ண போடுறாங்களா அப்படின்னு கேட்டால் பெரும்பாலான கடைகளில் மறுபடியும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுவும் நடைமுறையில் நிற்குமா இல்லை போகிற போக்கில் மாறிடுமா சார்?
அதாவது இதில் வந்து ஒரு சில சட்ட சிக்கல்கள், அந்த டெக்னிக்கலாக ஒரு சிலது பார்த்தீங்கன்னா அந்த எந்தெந்த பாலித்தீன் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த பாலித்தீன் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இதெல்லாம் வந்து ஒன் டைம் யூஸ்லாம் இருக்கும். மறுபடியும் மறுசுழற்சியில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிலது வந்து உடல் உபாதைக்கு இதெல்லாம் நிறைய பிரச்சனை வரும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் ஒன் டைம் யூசேஜ்லாம் வந்து நிறையா இருக்குது. இன்னும் இந்த மலை பிரதேசங்களில் போனீங்கன்னா அறவே பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அதை மாதிரிலாம் வந்து நிறையா வந்திருக்கு. அதனால் இந்த சேஷையில் வர்ற இல்லை இந்த பாலித்தீன் பேக்கெட்டில் வர்ற உணவுப் பொருளோ இல்லை வேறு ஏதாவது இந்த சோப்பு அது இதுன்னு எல்லாமே தான் பேன் பண்ணியிருக்காங்க. அதனால் சுத்தமாக எல்லாத்தையும் வந்து மறந்துட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதிகாரிகளும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மக்களும் அதை வந்து அந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்கிறத வாங்காதீங்க. பொதுமக்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, 1000 சட்டம் போடட்டும், இருந்தாலும் மக்கள் வந்து அதை சரியாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா சட்டம் வந்து மக்களோட நன்மைக்கு தான். அந்த நன்மையை கருதி கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பையை வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அரசாங்கம் எவ்வளோதான் வந்து சட்டம் போடும், சட்டம் போட்டுட்டே இருக்கும். ஆனால் நான் வந்து கடைக்காரரும் வாங்குறவங்களும், அதாவது பாதிப்பு உள்ளாக்குறவரும் பாதிக்கப்படுறவங்களும் அவங்க காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதனால் சட்டம் வந்து நிறைய பிடி இறுகிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி சட்டவிரோதமான இந்த மாதிரி பேப்பர் யூஸ் பண்ணுறது, பாலித்தீன் யூஸ் பண்ணுறதெல்லாம் நிறுத்திக்கிறது நல்லது பொதுமக்கள். மேலும் இது சம்பந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் இருந்தாலோ எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி உங்களுக்கு பர்சனலாக இது மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, இது மாதிரி சமாச்சாரங்கள், இது மாதிரி இது போன்ற வேறு ஏதாவது சமாச்சாரங்கள் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவுறது காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.